ஆடுதுறையிலிருந்து பொறையார் செல்லக்கூடிய வீர சோழன் ஆற்றுக்கரை. இது காவிரியின் பிரிவு. திருடைமருதூருக்கும் மேற்கே ஒரு 2 கிலோமீட்டருக்குள் அந்த காவிரியிலிருந்து பிரியக்கூடியதான் இந்த வீர சோழன் இந்த ஆறு. அதன் வளத்தில் தான் வந்து இந்த பக்கம் நஞ்சை புஞ்சை எல்லாம் மிகவும் செழிப்பாக இருக்கிறது. இருபோக நிலங்கள் எல்லாமே அந்த காலத்திலே வந்து ஆற்று பாசனம் மட்டும்தான். இப்பொழுது எல்லாமே பம்பு செட் பாசனம் செய்து முறையாக 2 போகம் பயிர் செய்து அறுவடை. எல்லாம் இயற்கை வளம் என்றால் ஒரு சிவசக்தியோட வெளிப்பாடு தான் இந்த இயற்கை. அப்படிப்பட்ட இந்த ஆற்று கரையிலே தான் கோமல் கிராமம் அங்கே அமைந்திருக்கிறது. சாத்தனூரும் இந்த திருமூலர் அங்கே மூலன் உடலிலே புகுந்த வரலாறு இருக்கிறது அல்லவா? அந்த இந்த இந்த சாலைக்கு தென்புறம் இருக்கிறது. அதுவும் ஒரு மிகவும் வளமான ஊர். 8 சிவாலயம் அந்த ஊரில் இருக்கிறது. எங்கள் கோமல் கிராமத்திலே 5 சிவாலயங்கள், 6 இருந்திருக்கிறது. இப்பொழுது 5 சிவாலயங்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. முன்னதாக இருந்தவர்களெல்லாம் வந்து ஒரு சிவாலயத்தை மட்டும் வைத்துவிட்டு ஏனைய சிவாலயங்களை பராமரிக்க முடியாத ஒரு காரணத்தால், வருவாய் இல்லாதால், முன்னதெல்லாம் அரசர்களே அதையெல்லாம் பராமரித்து வந்திருக்கிறார்கள். அந்த ஒரு காரணத்தாலே அந்த சிவாலயங்கள்லாம் பராமரிக்காமல் விட்டு போனதெல்லாம் எடுத்து கட்டப்பட்டு இப்பொழுது வழிபாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. 5 சிவாலயங்கள். அது பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர் 250 மீட்டருக்கு ஒரு சிவாலயம் இருக்கும். இப்பொழுது கோமல் கிராமத்திலே ஒரு 750 முதல் 800 குடியிருப்புகள் இருக்கின்றன. பழைய காலத்திலே ஒரு 300 வீடுகள் தான் இருந்திருக்க வேண்டும். என்ன காரணத்திற்காக இப்படி இவ்வளவு சிவாலயங்கள் வந்தது என்றால் நம்ம அறிவுக்கு வந்து ஆராய்ச்சியால் வந்து காண முடியாது. எப்படி இறைவனை பற்றிய செய்திகளை நாம் அறிய முடியாதோ அப்படி அந்த காரணங்களையும் ஆராய முடியாது. அதுபோல் பல ஊர்கள் இருக்குது. சாத்தனூர் ஒரு கிராமம்தான் இன்றைக்கும். அங்கே 8 சிவாலயங்கள் இருக்கின்றன என்றால் அதையெல்லாம் நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாம் இறையருள், இறையருள் விளக்கம், அவ்வளவுதான். சிவாய நம, சிவாய நம. எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள்தன் விளையாட்டது என்பது திருமூல நாயனார் பாடல். காணக்கூடிய எல்லாம் காக்கை சிறகினிலே நந்தனாலா உன் கருமை நிறம் தோன்றுதையா நந்தலாலா என்று சொல்லி பாரதியார் பாடு இருப்பது போல எல்லா இடங்கள்லையும் சிவமே நிறைந்திருக்கிறார். ஒன்றாக வேறாக உடனாக பெருமானே இருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு நமது ஐந்து புலன்களால் உணரக்கூடிய எல்லாமே பரசிவம்தான் என்பதை நாம் உணர வேண்டும். சிவாய நம, சிவாய நம.